நீங்கள் அமைதியாக கேட்டுக்கோங்க, அமைதியாக இருந்துக்கோங்க. நான் காலை வாரி விட்டால், நான் எஃப்ஜே காலை வாரி விட்டால், ஆதிரி எஃப்ஜே என்னை வந்து என்னென்னோ பேசினாங்க. எல்லாத்துக்கும் சாரிடா, காலில் விழுறேன்டான்னு எல்லா ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் நான் பேசினேன். அந்த மாதிரி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது முடியும், தயவு செஞ்சு நீங்கள் அமைதியாக இருங்கண்ணா. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சொல்கிறேன், ரிலேஷன்ஷிப் வந்து ஓவருன்றான். இவன் என்னடா அவன் ரிலேஷன்ஷிப் ஓவரா? ஆமாம்ல, நம்ம இவ்வளோ பண்ணிடக்கூடாதுல்ல, இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? ஓ, அந்த பிரச்சனை தான் காரணமா? அது அப்படியே போயிட்டே இருக்கா? நியூ இயர் வேறு வந்தது. நியூ இயரில் வந்து வருஷம் முதல் நாள் எப்படியும் நம்ம வந்து வெளியே போனால் பேச தான் போகிறோம். சரி பேசிடுவோமே, இதுலலாம் ஈகோ இருக்குது, இவ தானே பரவாயில்ல போய் பேசிடுவோம். நான் வந்து பேசினேன். அந்த 2 நாள் கேப்பில் நீ போய் பேசிட்டா ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கே பிரச்சனை இல்லை, பரவாயில்ல நீ பேசுனியா ஓகே பிரச்சனை இல்லை, கோவத்தில் பேசிட்டேன் ஓகே, எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. பட் ஆனால் அது வந்து
சாரிடா சாரிடா. வாய் உனக்கு எப்படி வாயோ அது மாதிரி எனக்கு ஓவர் வாய்.
சரி ஓகே, அது பேசிட்டேன் ஓகே. ஷோவில் வந்திருக்கோம், இது நடந்துருச்சு, நீ பேசிட்டோம், சண்டை வந்துருச்சு, எக்ஸ்ட்ரீமாக பேசிட்டோம். அவங்க அதை வந்து எடுத்துகிட்டு வந்து இது சொல்லி நேஸ்டி தான், ரெண்டு சைடும் நேஸ்டி தான். ஏய் காமோன்னு சொல்லக்கூடாதுடி, அதை
அவ்வளோதான்.
காமோன்னு சொல்லக்கூடாதுடி, காமம் பண்ணிகிட்ருக்க.
சே
கேட்கவே அசிங்கமாக இருக்குது. சபரியில் ஏய் நீ அதை சொல்லி சொல்லி இன்னும் இது பண்ணிக்கிறேன்றான். டேய் அதைத்தானே சொன்னாங்க, அதனால தான் பிரச்சனையே வந்தது. கோரே அதானடா. என்னை ஸ்டார்டிங்கில் விளையாட்டுக்கு காமு காமுன்னு சொன்னதே நான் வந்து பவுண்ட்ரி செட் பண்ணேன் பார்த்தியா? அது பேர் காமம்லாம் கூப்பிடாதீங்க, கம்முன்னு கூப்பிடுங்க.
கம்மு.
ஆனால் காமு விளையாட்டுக்கு சொல்கிறாங்கன்னு நம்ம விடுறது தான் கடைசியில் பிரச்சனையாகும். எப்போவுமே சின்ன விஷயந்தான் பெரிய பிரச்சனையாகும், பெரிய விஷயம்லாம் அசால்ட்டாக ஆகிடும்.
ஆமாம்.
இப்போ பாரு, இது பெரிய விஷயம் தானே, அசால்ட்டாக முடியும். நான் சொல்கிற மாதிரி தான் அசால்ட்டாக தான் முடியும். இது ரொம்ப பெரிய விஷயம் அது. நம்ம அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ண அது அசால்ட்டாக தானே முடிஞ்சது.
ம்.
சின்ன பிரச்சனை தான் பெருசாக முடியும்.
ஆ.
ஏங்க நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் உங்களை காட்டிக்கிறீங்க, வந்து அமுக்குறீங்க. மொதல் ஆளை வந்து பிடிக்கிறாங்க. விக்கல்ஸு வினோத் இங்கே நிற்கிறான். நான் உருவி விட்டு இப்படி திரும்புகிறான். ஃபஸ்ட்டு ஆள் சாண்ட்ரா ஷாக் ஆயிடுச்சு.
ம்.
சாண்ட்ரா நீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ என்ன இது ஏஞ்சலினா ஜூலி மோடா? அப்போ வந்து என்ன அந்த இந்த மோடா? எனக்கு சத்தியமாக அந்த படத்தில் அந்த பொண்ணு மாதிரி தான் பண்ணாங்க அவங்க.
ஆக்ஷன் மோட்.
ம் ம் அந்த மாதிரி தான் இருந்தது. தோ.
அப்படியே சொக்குது எனக்கு. தலை ரூமுக்கு போகிறேன்.
ஆ,
நீ எங்கே இருப்ப?
நான் கனி பெட்டில் படுத்துக்கிறேன். கொசு கடிக்குது பாரு இப்போ கூட, மனசாட்சி இல்லாமல்.
லிப்ஸ் பார்த்தியா நல்லா
ஆ, நல்லா இருக்கும்.
கரு கரு விழிகளால் அப்படின்ட்டுருக்கு. எப்பா டூ மச்டா டே, எப்பா சாமி முடியலடா இந்த வாரத்தை. சார் டாஸ்கா சார், ஒரு ஒரு டாஸ்க்கு சும்மா தரமாக இருந்தது சார். ஆனால் இன்றைக்கி ஆனால் சார் ஒன்று பண்ணார் பாரு ஷோ. இந்த இதெல்லாம் டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மதுரை ஜில்லா மச்சம் தாண்டி எனக்குன்னா வெறி ஆயிருச்சு.
நீ ஏன்டி அப்படி போட்டு ஆடிருந்த?
எனக்கு வந்து கடுப்பாக நீங்கள் பண்ணதெல்லாம்.
அதுக்கெல்லாம் வந்து சைலண்ட்டாக இருக்கணும். சிரிச்சு நானும் சிரிச்சுன்னு தான் ஆடிருந்தேன். நீ நான் சொல்லிக்கோங்கடா போடா அப்படின்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, எனக்கு அப்படி அப்படி தோணிடுச்சுடா.
எல்லாருக்கும்லாம் வந்து நல்லவனாக இருக்க முடியாது பாரு.
நான் எங்கே நல்லவனா இருக்கேன்? நான் ஏய் உனக்கு தெரியாதுல்ல, நாங்கள் தான் வில்லி தெரியும்ல.
எல்லாவனுக்கெல்லாம் நல்லவனாக இருக்க முடியாது.
வச்சுக்கோங்கடா, நீங்களே வச்சுக்கோங்கடா, இருந்துட்டு போகிறேன்டா.
அது எப்படி எல்லாருமே வந்து அதான் சபரி வந்து அப்படிதான் ஹீரோவாகவே வந்து எனக்கு தெரிஞ்சு அவன் ஏஞ்சி யாருமே கத்துனதே இல்லை இது வரைக்கும்.
ஏய் ஏய் எப்பா, நீயும் வந்து இந்த ஆடியன்ஸுக்கு கை தட்டுறாங்கன்னு சொல்லிட்டுலாம் அதில் ட்ரிப் ஆகாதடா.
பச்சையாக வந்து
நம்ம என்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில் போகும்போது நமக்கு ஒரு ரிவ்யூ கிடைக்கிதுல்ல, அது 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 அதில் வர கைத்தட்டல்களை மட்டும்தான் நம்பணும். ஏன்னா எது எப்படி வேணாலும் வந்து மாறலாம். அதனால் இதான் நான் அந்த அன்னைக்கெலாம் வந்து ஏதோ நான் என்னையும் உன்னையும் வந்து பேசும்போது பாரு தான் இது பண்ணுறாங்கன்னு அதுக்கு அவ்வளோ கைத்தட்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியல, நான் அப்படி வந்து எதுவும் திருக்காணி வேலை பார்க்குறேனான்றது எனக்கு தெரியல. நான் அப்படிலாம் நான் வந்து பண்ணலை.
எந்த இது பாரு,
தெரில, ஏதோ ஒரு வீக்கெண்டு எபிசோட்லலாம் மக்கள் நிறைய கிளாப்ஸு, நானும் நீயும் பேசும்போது, அப்புறமேட்டு பாரு தான் கமுர்துன்னு வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு டாபிக்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ
தனியாக ஆடணும்னு முடிவு பண்ணாலே பிரச்சனை தான் வருது. நான் அதான் டீசெண்டாக வந்து பேசிட்டேன். அதனால் உன் கேம் நீ ஆடு, என் கேமில் ஆடுன்னு பண்ணியாச்சு. அதுலேயும் உனக்கு டவுட் வருது, ஏன் கேம் பற்றி டிஸ்கஸ் பண்ண மாட்டோம் உனக்கு டவுட் வருது. என்ன பண்ணாலும் பிரச்சனை தான் வருது. அதுக்கு எப்பவும் போலே இருந்துட்டு போயிடலான்ட்டு நான் வந்து பேசிட்டேன். இல்லை தப்பே கிடையாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
என்ன பண்ணாலும் தப்பாக தான் முடியுது. இது சரின்றதே கிடையாது இந்த வீட்டில்.
ஆமாம், இங்கே இது சரி இது தவறு அப்படின்ட்டுலாம் இல்லை.
இதுதான் சூப்பராக போயிட்டுருக்குன்னு கிடையாது. ஒரு வீக் நல்லா இருக்குது, ஒரு வீக் கேவலமாக தான் இருக்குது. ஒரு டே நல்லா இருக்குது, ஒரு டே கேவலமாக தான் இருக்குது.
ஒரு வேலை நல்லா இருக்குது, இன்னொரு வேலை வந்து அப்படின்னு மானாவாரியாக இருக்குது.
ஷோக்காகலாம் வந்து எனக்கு பண்ண தெரியல பாரு, சத்தியமாக எனக்கு வரல பாரு. நான் இப்படி தான் பாரு. நீ அதான் நீ சொல்ல வரத்துக்குள்ள நீயும் இப்படி தான்.
நானும் இப்படி தான், நானும் இப்படித்தான்,
அது நம்மளுக்கு வரல. வினோத் தான் அப்படி தான். எனக்கு தெரிஞ்சு 3 பேர் தான் வந்து செட் ஆகிருக்கு. 3 பேர் தான் ரியலாக இருக்கும்.
இப்படி அப்படி அப்படி இப்படி அப்படி அப்படி இப்படி அந்த அந்த மோடு தான் இல்லை. சரி வா.
அரோரா இதே மாதிரி தான் ட்ரை பண்ணாங்க. நான் சொல்லிட்டேன், சண்டை போட்டு எக்ஸ்ட்ரீமாக சொல்லிட்டேன். ஏன்னா க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்திருக்கீங்க, அதான் அது பண்ணாங்க. எங்களுக்கு இதெல்லாம் வராதுங்க, பர்சனலாக பேசின தப்புங்க. நான் அந்த விஷயத்துக்கே அவ்வளோ பெருசாக பிரச்சனை பண்ணுறேன்.
எந்த இது?
அரோரா எத்தனை பேர் சொன்னாங்களே திவ்யா பற்றி பேச சொன்னது, யார் எவிக்ட் ஆவான்னு சொன்னதுக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்து பேசினேன்.
ம்
ஏய் போய் படுத்து கொடுங்க, அவ்வளோலாம் இதுவாகிடுச்சு பாரு உனக்கு, செம்ம ட்ரை ஆகிடுச்சு. இது இருக்கும் இந்த அந்த மாய்ஸ்சரைசர் இருக்குது, அப்படியே அந்த தலை ரூமில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதான் இதா
ம் இது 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 மட்டும் உள்ள சொல்லலாம்டா.
நான் வச்சுறேன், நீ போ,
ம் தூக்கம்
நீ போய் தூங்கு, மாய்ஸ்சரைசர் தடவிட்டு தூங்கு, மறந்துடாத.
ம் வரியா தலை ரூமுக்கு?
ஆ நீ போய் படுத்துரு. நான் வரும்போது நீ தூங்கியிருக்கணும், தயவு செஞ்சு தூங்கிடு.